Welcome to studio news. திறக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், சவுக்கு சங்கர்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வழக்கில் வந்து கைது செஞ்சுருக்காங்க. ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா பக்கபலமாக பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து குரல் கொடுத்ததுக்கு முக்கியமான காரணம். இப்போ குறிப்பிட்டு நியூஸ் ஜேக்கு பார்த்தீங்கன்னா ரிப்போர்ட்டர்ஸ் இல்லையா, இல்லை பேட்டி எடுக்கிற ஆள் இல்லையா? ஆனால் வேலுமணியை பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கர் தான் பேட்டி எடுக்கிறாரு. ஸோ அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதிமுக நினைக்கிறதெல்லாம் சவுக்கு சங்கர் வச்சு பேச விட்றாங்க. அதே மாதிரி வந்து செந்தில் பாலாஜி விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இவர் இங்கே கட்டுறாரு வீடு அப்படின்ற மாதிரி அந்த ஸ்பாட்டுக்கே ரெண்டு சொல்லுவார். இதெல்லாம் யார் இன்ஃபர்மேஷன் தராங்க அப்படின்னா எம்ஆர் விஜயபாஸ்கர். ஸோ அவங்க அரசியல் எதிரியாக நெருங்கிய வட்டத்தில் இருப்பாங்கல்ல, அவங்க டேரெக்டாக சொல்ல மாட்டாங்க. சவுக்கு சங்கரை வச்சு பார்த்தீங்கன்னா அவர் ஏதோ கண்டுபிடிச்ச மாதிரி சிபிஐ மாதிரி வந்து சொல்லுவார், நான் இப்படி பார்த்தேன், என் டீம் இது ஒர்க் பண்ணாங்கன்னு சொல்கிற மாதிரி. ஆனால் சவுக்கு சங்கருக்கு பார்த்தீங்கன்னா ரூம் போட்டு ஆஃபீஸ் போட்டு கொடுத்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா விவி ராஜன் செல்லப்பாவோட மகன் ராஜ் சத்யன்னு சொல்கிறாங்க. ஸோ அதிமுக ரொம்ப பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கருக்கு மிகப்பெரிய லெவலில் பேக்ரவுண்டாக இருந்து வேலை செஞ்சுருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கே சிக்கல் வர அளவுக்கு ஆயிடுச்சு. ஸோ இது ஒரு பக்கம் இருக்க, இங்கே மதுரையில் பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு உதயகுமார் பார்த்தீங்கன்னா புகைச்சல் ஆரம்பிச்சிருச்சு. செல்லூர் ராஜு பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக எடப்பாடி பழனிசாமியோட பிறந்த நாளுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்த்து தெரிவித்தார். சின்ன சின்ன விஷயங்கள் தான் பண்ணார். ஆனால் நிறைய முன்னாள் அமைச்சர் நேரடியாக போய் வாழ்த்து தெரிவித்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் பரிசு கொடுத்துட்டு வந்தாங்க. ஆனால் செல்லூர் ராஜு போவே இல்லை. அதுக்கு மாறா அதே பேட்டியில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆருக்கு நிகரானவர் பார்த்தீங்கன்னா விஜய், எம்ஜிஆர் மாதிரி தன்னோட சொத்துக்களை பார்த்தீங்கன்னா மக்களுக்கு உதவி செய்வார்ன்ற மாதிரி சொல்லிட்டார். இது பார்த்தீங்கன்னா உதயகுமார் எடப்பாடி பழனிசாமி காதில் போட்டார். மிகப்பெரிய புகைச்சல் வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது எம்ஜிஆர் மாதிரி எடப்பாடின்னு சொல்லியிருந்தா வேற மாதிரி போயிருக்கும். எம்ஜிஆர் மாதிரி வந்து விஜய்ன்னு சொன்னது தான் இப்போ வந்து சிக்கலாக போயிடுச்சு. ஒருவேளை செல்லூர் ராஜு விஜய் கட்சிக்கு போகிறான்ற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ அது மட்டும் கிடையாது, செல்லூர் ராஜுக்கும் உதயகுமாருக்கும் ஸ்டார்டிங்லேருந்து வந்து ஒரு மனக்கசப்பு இருக்குது. செல்லூர் ராஜு சீனியர், ஆனால் அவருக்கு எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி கிடைக்கவே இல்லை. அந்த ஒரு புகைச்சல் போயிட்டுருக்கு. விவி ராஜன் செல்லப்பாவுக்கும் உதயகுமாருக்கு செல்லூர் ராஜு இந்த மூணு பேருக்கும் பார்த்தீங்கன்னா மதுரையில் ஒரு போட்டி தான் நிலவிட்டுருக்கு. ஆளுக்கு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு தீவிரமாக ஆதரவு தெரிவிச்சிருந்தாலும் பட் உண்மையான ஆதரவு கிடையாது. இவங்க எப்போ வேணால் பார்த்தீங்கன்னா அணி மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்மளுக்கு தெரியும், வேலுமணியை தனி அணியாக பார்த்தீங்கன்னா ஒரு ரகசிய ஆலோசனைலாம் பண்ணுறான்ற மாதிரி பேச்சுக்க போயிட்டுருக்கு. அப்படியெல்லாம் பண்ணுற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேருமே ஓர் அணியில் இருக்கவே மாட்டாங்க கன்ஃபார்மாக. உதயகுமார் மட்டும் தான் எடப்பாடி அணியில இருப்பார். ஏன்னா எதிர்க்கட்சி துணைத் தலைவர் பதவி கொடுத்துருக்காங்கல்ல, அதனால மித்த ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா பல்ட்டி அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் like, share, subscribe. Thanks for வாட்சிங் திஸ்.